Hello Mind Voice three six nine subscribers viewers அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நாம் ஒரு அற்புதமான வீடியோ ஒன்று பார்க்க போகிறோம்.
மக்களே அனைவருக்கும் வணக்கம். அனைவருக்கும் வணக்கம். எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இங்கே பாருங்கள், எவ்வளோ குப்பைகளாக இருக்குது பாருங்க. இது எங்கே இருக்குது அப்படின்னா தண்ணி வேற கசிஞ்சிட்டு இருக்குது. இங்கே பாருங்க, தண்ணி கசியுது. இதுதான் மீனம்பாக்கம். இது சுரங்கப்பாதை. இது வழியாக போயிட்டு அங்கே இதுக்கு போகுது, ரயில்வே ஸ்டேஷன், தொடர்வண்டி நிலையம் பிளாட்ஃபார்முக்கு போகுது. அந்த பக்கம் படிக்க ஏறி அப்படி போகலாம். இது வந்து இதோட சுரங்கப்பாலம். தண்ணி பாருங்கள் சார், இறங்கி போய். இது சரியான வடிநீர் கால்வாய் இல்லை, மழை அதிகமாக பெஞ்சாலும். இப்போ ஓரளவுக்கு தண்ணி தேங்கலை. இங்கே பாருங்கள், போயிட்டு மக்கள் போகிறாங்க வராங்க. எவ்வளோ கஷ்டமான பகுதி பாருங்க. இது முழுக்க அப்படி தான் இருக்குது. முழுக்க பாருங்கள், குப்பையும் குப்பையும் எடுக்கப்படாமல், மக்களுக்கும் கொஞ்சம் கூட புத்தியே இல்லை. குப்பைகளை அப்படி அப்படியே போட்டு போயிடுறது. இது முழுக்க பாருங்க எப்படி இருக்கு பாருங்க. இது வழி முழுக்க காமிக்கிறேன் பாருங்க. இது ஒரு விழிப்புணர்வுக்காக அவேர்னஸ் பாருங்க. ரொம்ப காலமாக எடுக்காமே இருக்குது குப்பை. பச பசங்களும் இங்கே சாப்பிட்டு சாப்பிட்டு அப்படியே போட்டுடுறாங்க. இதுலேருந்து இப்படியே போன படி ஏறி போனோம்னா மீனம்பாக்கம் தெரியுதா உங்களுக்கு? மீனம்பாக்கம் தொடர்வண்டி நிலையம். மக்கள் இப்படி தான் போகிறாங்க அவஸ்தைப்பட்டு. இங்கே பாருங்க, இங்கே போகிறதுக்கு எவ்வளோ சிரமப்படுறாங்கன்னு பாருங்கள். பெண்கள், ஆண்கள், இளைஞர்கள், குழந்தைகள், பெரியவங்க வந்தாலும் யார் வந்தாலும் அவங்களுக்கு பெரிய சிரமம் இந்த தண்ணியில். தண்ணி பாருங்க அப்படியே ச வந்துக்கிட்டே இருக்கு. நீரோட்டத்துக்கு வழி இல்லை. இப்போ அதிக மழை பெஞ்சால் வரதான் செய்யும். ஆனாலும் அது வடிஞ்சு ஓடுறதுக்கு ஒரு பாதை இருக்கும். அது இல்லாமல் இங்கே பாருங்கள் எவ்வளோ ஒரு சரியான வடிநீர் கால்வாயில் எல்லாருமே பார்த்து பார்த்து போகிறாங்க குழந்தை. அது ஒரு இந்த டைல்ஸ் வேறு பேர்ந்துருக்கு பாருங்க. முதல்ல இந்த மாணவிகள், கல்லூரி இருக்குது, மாணவிகள்லாம் இப்படி தான் வராங்க. மாணவர் மாணவிகள்லாம் எவ்வளோ சிரமப்படுறாங்க நீங்களே பாருங்க. இப்போ எவ்வளவோ திட்டங்கள் போடுறாங்க, எவ்வளவோ செலவு பண்ணுறாங்க. ஆனாலும் இதெல்லாம் வந்து பயனற்றதாகவே இருக்கு. கஷ்டம். இடம் முழுக்கவே அப்படி தான் இருக்கு.
இந்த நீர் கசிகிற அளவுக்கு ஏன் இப்படி வருது இந்த இடத்துல? ஓ, ம் மேலேருந்து கசியுது. ஆனாலும் பரவாயில்ல, இது வடிஞ்சு ஓடி அப்புறப்படுத்தப்படணும். அந்த அளவுக்கு அதுக்கான வேலை திட்டம் இருக்கணும். அதுதான் இதுதான் முறையான திட்டம். அப்படியே தண்ணி தேங்கி நிற்கிறது போல மக்கள் சிரமப்படுறது, வந்து போகிறதுக்கு இங்கே நடக்கிறதுக்கே சிரமமாக இருக்குது. அப்படியே தேங்கி நின்றுச்சுன்னா இந்த இதுவும் ப பாழடையும். பாருங்க, இங்கே கூட பாட்டில் குடிகாரர்கள், மது பிரியர்கள், குடிகாரர்கள், வேறு எல்லாருக்கும் சிரமம். வந்து போகிறவங்களா இருந்தால் கூட அவங்க நடந்து போகிறதுக்கு வர்றதுக்கு எவ்வளோ சிரமப்படுறாங்க பாருங்க. பாருங்க, குழந்தைங்களாம் வராங்க, இந்த பள்ளி மாணவர்கள். ம் பாருங்க, பெண்கள், ஆண்கள் எல்லாம் மிக ஒரு விளக்கு வெளிச்சம் கூட இல்லை, இருட்டாக ஒரு பகல் நேரத்துலேயே இருட்டாக தான் இருக்குங்க. பாருங்க, வயதானவங்களாம் வராங்க, அவங்க எப்படி வருவாங்க இந்த தண்ணியில்? நீங்களே பாருங்கள், தண்ணீர் வந்து இந்த அளவுக்கு இருக்குது மோசமாக. வேற ஒரு சின்ன பாப்பா, இளைஞர் இளைஞர்கள் போகிறாங்க, வயதானவர்கள் வராங்க. இப்போ இவங்கெல்லாம் வந்து இந்த மாதிரி தண்ணியில் ஒரு வேளை இந்த மின்சார இதுவும் போகுது, அது இந்த தண்ணியில் வந்து நீர் மின்சார கசிவு இருந்ததுன்னா எப்படி ஷாக் அடிச்சுன்னா என்ன ஆகும்? கால் வச்சு தான் போக வேண்டியதாக இருக்குது பாருங்கள். வயதானவர்கள் வாங்கம்மா வாங்கம்மா வாங்க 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 வாங்க. ஆ பிடிச்சிக்கிறீங்களா? வாங்க வாங்க. இவங்க வந்து கண் பார்வை இல்லாதவங்க பாருங்க, அவங்களுக்கு எவ்வளோ சிரமம் இருக்குன்னு பாருங்க. எப்படி போவாங்க அவங்க? இந்த மாதிரி கண் பார்வை இல்லாதவங்கெல்லாம் வந்து போகிறது ரொம்ப சிரமமாக இருக்குது. இதை வந்து நகராட்சி நிர்வாகங்கள், மாநகராட்சி நிர்வாகத்தினர் இங்கெல்லாம் வந்து பார்வையிடணும். இதை உடனடியாக சரி செய்யணும். இந்த மாதிரியான நீர் பிடிப்பு இடங்கள்லாம் எதெதுக்கோ எவ்வளோ எவ்வளோ செலவு பண்ணுறாங்க. தேவையில்லாத நினைவு கட்டிடங்கள், சமாதிகள், எது எதுக்கோ பண்ணுறாங்க தேவையில்லாத செலவுகள்லாம். இப்போ இதுக்கு பண்ணலாம், மக்களுடைய கோரிக்கையும் அதுதான். ஆனால் மக்கள் நிறைய பேர் அதை சொல்ல மாட்டாங்க இதை பற்றிலாம். அவங்க பாட்டுக்கு போகிறாங்க வராங்க, எவ்வளோ சிரமப்படுறாங்க பாருங்க. இங்கே பாருங்கள், இவங்க எவ்வளோ சிரமம், ஒரு வயதானவர்கள் எவ்வளோ சிரமப்பட்டு போகிறாங்க. அதில் இந்த மாதிரி வந்து மக்களுடைய வரி பணத்தை முறையாக செலவு செய்யலாம் இது போன்ற நல்ல காரியங்களுக்கு.
நல்ல சேவைகள் செய்யணும். அதுதான் வந்து மக்கள் சேவை, மக்கள் தொண்டு, ஒரு அரசியல் பணி, சமூக பணி, சேவை அப்படின்லாம் சொல்கிறாங்க இல்லையா? தியாகம், இதெல்லாம் இதெல்லாம் வந்து அதுதான் தியாகம். ஒரு சிரமப்படுறவங்களுக்கு எவ்வளோ எளிமையாக கொடுக்கணும். இவ்வளோ நாடுகள், வெளிநாடுகள்லாம் எவ்வளோ வளர்ச்சி அடைந்திருக்கு. இங்கே இன்னும் இந்த மாதிரியான கொடுமைகள் பாருங்கள், இந்த மாதிரியான கொடுமைகள் இன்னும் இருக்குது. இப்போ வரவங்க எல்லாமே நிறைய மக்கள் வந்து இங்கே பயன்பாட்டுக்கு இருக்கிற ஒரு பகுதி இது. இங்கே எவ்வளோ சிரமம் இருக்கு பாருங்கள் பெண்கள்லாம். இதோட இந்த காணொலியை நான் முடிக்கிறேன். பார்ப்போம் எப்போ தான் இதெல்லாம் சரி பண்ணுவாங்க, இதற்கான விடிவு காலம் எப்போ வரும்னு பாருங்கள். அங்கே தூரமாக ஒரு விளக்கு வெளிச்சம் இருக்குது, அவள் தான், அதோட அவள் தான். மற்ற இடம்லாம் இருளாக தான் இருக்குது. இப்போ பகல்லே இப்படி இருக்குது. ஏன்னா இப்போ மணி வந்து ஒரு மூன்று நாற்பத்தொம்போது. இந்த நேரத்தில் ஏன் இப்படி இருக்குன்னா, இரவு நேரத்தில் எப்படி இருக்கும் யோசிச்சு பாருங்கள் இந்த இடம். இப்போ சொல்கிறாங்க இல்லையா, சமூக விரோதிகள் அப்படின்னு, அதாவது குற்றம் புரிபவர்கள், தவறு செய்பவர்களுக்கெல்லாம் ஒரு புகலிடமாக மாறிடுச்சுன்னா என்ன மாதிரி இருக்கும்? இப்போ பொதுமக்கள் நடமாட முடியுமா? பாதுகாப்பாக இருக்காது. பெண்கள் நிறைய வேலைக்கு போகிறாங்க, இப்போ கல்லூரி போகிறாங்க, அவங்களாம் பாதிப்புகள் அதிகமாக இருக்கும். அதனால் அதை பார்க்கின்ற நிர்வாகத்தினர் சரி செய்யணும். பொதுமக்களையும் தங்கள் குடும்பத்தினர் போல் அவங்க கருதணும்.